வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது இந்த தலைப்பு பார்த்திங்கன்னா பெண்கள் தொடர்பான தலைப்பு, மிக முக்கியமான தலைப்பும் கூட. எல்லா தலைப்புக்கும் அப்படித்தானே சார் சொல்றீங்கன்னா, அதாவது பொதுவாக எல்லா விஷயமுமே நம்ம போடுறது முக்கியமான விஷயம். அதாவது பெண்களின் அந்த 3 நாள் பரிதாபங்கள் அப்படின்னே தலைப்பு வச்சுருக்கேன். அது வந்து நான் பேச போகிறது மென்சஸை பற்றி. பெண்களுக்கு மென்சஸ் அப்படிங்கிறது, அதாவது தாய்மை பெறக்கூடிய வரம் அப்படிங்கிறது இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயல் அப்படின்னாலும், அந்த மென்சஸ் டயத்தில் அவங்க படக்கூடிய தொல்லைகள், அவஸ்தைகள், அவர்கள் மனரீதியாக படக்கூடிய கஷ்டங்கள், அந்த நேரத்தில் மற்றவங்க படக்கூடிய கஷ்டங்கள், சில புருஷங்கள் சில கணவன்கங்கிற பேரில் அவங்க படுத்தக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து பொதுவாக வந்து விளக்கக்கூடியது தான் இந்த தகவல். அதாவது மென்சஸ் அப்படின்னா பொதுவாக 3 நாட்கள் அப்படிங்கிறது பொது விதி. சரி, மென்சஸ்னால் என்ன? ஒரே வரியில் சொன்னோம்னா ரெடி டு கன்சீவ், அதாவது அவங்க வந்து தாய்மை அடைய ரெடியாக போகிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ள முன் அறிவிப்பு, அதுதான் மென்சஸ். இன்னும் கொஞ்சம் ஒரு வரியில் சொல்லணும்னா, மென்சஸ் வந்துருச்சு ஒரு பொண்ணுக்கு அப்படின்னாலே ஒரு 15வது 14வது நாள்லேருந்து 20வது நாளுக்குள்ளே அவங்களுக்கு கரு முட்டை உண்டாகி ஓவரியிலேருந்து கருப்பையை வந்து அடையும். அதான் அதுக்கு வரக்கூடிய முன்னறிவிப்பு தான் இந்த மென்சஸ். சரி, இந்த மென்சஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல்வேறு வகையான உடல் மாற்றங்கள் அடையும், அசௌகரியங்களை ஏற்படுத்தும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க முன்னாடி, பொதுவாகவே வந்து மாதம் ஒரு தடவை இல்லை பெண்களுக்கு மென்சஸ் வருது அப்படிங்கிறதுனால தான் மருத்துவ ரீதியாக, சித்த மருத்துவ ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்களுக்கு வந்து நோய் வந்தால் சீக்கிரம் குணமாகும், வர்றதுடைய தன்மையும் குறையும் அப்படிம்பாங்க. அது காரணம் இந்த மென்சஸ் தான். அதாவது மாதம் ஒரு முறை அவங்க உடம்பு வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்ல, கிட்டத்தட்ட மாதம் ஒரு முறை அவங்க உடம்பு தூய்மைப்படுத்தப்படுகிறது. அப்படித்தான் ஒரு ரெஃப்ரெஷ். இந்த மென்சஸ்னால அவங்களுக்கு மாதம் ஒரு முறை உடம்பு தூய்மைப்படுத்தப்படுகிறது. எனவே நோய் தாக்கம் வாய்ப்பு குறைவு. அப்படியே வந்தாலும் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சீக்கிரம் குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆண்களோட ஒப்பிடையில். ஏன்னா ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாதனால அந்த மாதிரி சொல்கிறோம். சரி, அதாவது அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா பழங்காலங்களில் வந்து நம்ம இப்போ வந்து அது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு கூட சொல்லுவோம். அது பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் வந்தவங்களை இப்போ கூட வந்து நம்ம பேசுகிறோம், அதாவது அவ்வளோதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு தேவையான. அதுக்கு வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பல நல்லதுக்காக கூட செஞ்சதாக தான் இப்போ தோணுது. அதாவது பீரியட் வந்தாலே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள எல்லாரோடையும் இருக்க விட மாட்டாங்க, ஒதுக்கி வச்சுருவாங்க. எதையும் தொடக்கூடாது, அடுப்படிகளை நுழையக்கூடாது, வாசல் தெளிக்கக்கூடாது, கோலம் போடக்கூடாது, அவங்க வந்து மற்றவங்களிருந்து தள்ளி தான் இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு அடிப்படையை பார்த்தீங்கன்னா அந்த 3 நாளும் அவங்களுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட், எந்த வேலையுமே பார்க்க மாட்டாங்க, ஒதுங்கி இருப்பாங்க. அது வந்து ஓரளவு அம்மா வீடாக இருந்தாலும் சரி, மாமியார் வீடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான இதனால் வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்டு கிடைக்கிது. அது அவங்க உடம்புக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து அந்த செயல் வந்து பாராட்டக்கூடிய செயலாக தான் நான் நினைக்கிறேன். இந்த பீரியடு 3 நாள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது பெரும்பகுதி நார்மலான லேடிக்கு. ரொம்ப ரேர் கேசஸ் என்ன பண்ணுன்னா இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து பீரியடு பார்த்தீங்கன்னா 5 மாதம் 6 மாதம் கழித்து வரும். 6 மாதம் கழித்து வர்றதும் என்ன பண்ணுன்னா சில பேருக்கு வந்து 3 நாள் நிற்காது, 7 நாள் 8 நாள் வந்துட்டு நிற்கும். அது ஒரு டைப். ஹார்மோனல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு 5 மாதம் 6 மாதம் கழித்து வந்தாலும் 4 நாள் 5 நாள் 6 நாள் கழித்து தன்னால் நின்றும். அது ஒரு டைப். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 5-6 மாதம் கழித்து வரும், வந்தால் 7 நாள் 8 நாள் 10 நாள் ஆனாலும் நிற்கவே நிற்காது. ஒரு நாளைக்கு 4 காட்டன் மாற்றக்கூடிய அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். அவங்க லேடி டாக்டரை பார்த்து ஊசி போட்டு நிப்பாட்டினா தான் நிற்கும். அந்த ஹார்மோனலுக்கு பிரச்சனைனால இது 2 டைப். இது 2 டைப்னாலுமே குணம் பண்ண வந்து கஷ்டமான விஷயந்தான். அந்த ஹார்மோனல் பிரச்சனையால் என்ன ஒன்று 3 நாளுங்கிறது தள்ளி போகும். அவங்களுக்கு அந்த டயத்தில் வந்து நம்ம சொன்ன தொடர்ச்சி வந்து அதுதான். அந்த டயத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. ஆனால் தற்பொழுது வந்து அது கிடையாது. ஏன்னா இப்போ பெரும்பகுதி பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சூழ்நிலை, அதாவது கால மாற்றம், சூழ்நிலை சொல்லலாம், ரெண்டுக்கும் காரணம் சொல்லலாம். அவங்க வந்து வழக்கமான வேலைகள் ஆண்களுக்கு நிகராக பார்க்கக்கூடிய அலுவலகம்னா அலுவலகத்துக்கு ஓடுறாங்க, வீட்டு வேலைன்னா மென்சஸை தெரியாமல் வந்து மற்றவங்களுக்கு தெரியாமலே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு மிகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக பெண்களுக்கு அதிகபட்ச ஓய்வு கொடுங்கள், அதிகபட்ச ஒத்துழைப்பு கொடுங்கள், முடிஞ்ச அளவு அன்பாக பேசுங்க, இது எல்லாமே தான் தேவை. சரி, இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த நேரத்தில் தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லை, தலை குளிக்காதீங்க, அது தவறு அப்படி இப்படின்னு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து தலை குளிக்கத்தான் செய்வாங்க. நான் வந்து காரைக்குடிக்காரன். இந்த நம்ம ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 3 நாளுமே டெய்லி எந்திரிச்சோன்னே முதல்ல தலை குளிச்சுட்டு தான் வந்து இப்போ உள்ள பெண்கள் கூட சாமி ரூமுக்கு போக மாட்டாங்களே தவிர தலை குளிச்சுட்டு தான் வந்து மற்ற வேலையை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது ஒரு இது. ஆக தலை கண்டிப்பாக குளிக்கணுமானாலும் அதுவும் கிடையாது, குளிக்க வேண்டாம் அப்படின்னாலும் அதுவும் கிடையாது. உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய சூழ்நிலை, அதுக்கு தக்கன நீங்கள் தலை குளிக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு ஓய்வு தேவை. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான பாதிப்பு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பீரியடுக்கு முன்பாகவே பீரியட் வந்து ஒரு 10 நாளுக்கு வரப்போகுது, இல்லை ஒரு வாரம் கழித்து வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெண்களுடைய குணமே மாறும். சில நேரத்தில் அப்படி வெறி வெறின்னு விழுவாங்க, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத மனநிலை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று வலி வரும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை வரும், ரொம்ப எரிச்சலாக பேசுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி பிள்ளையாக இருந்தாலும் சரி பேசுவாங்க. அதிகமாக சோர்வாக இருப்பாங்க, தலைவலி. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரஸ்டெல்லாம் வந்து கல் கல்லாகிக்கிறோம். அவங்க வந்து அந்த ஜாக்கெட்டு போடக்கூட கஷ்டப்படுவாங்க, அந்தளவுக்கு வந்து கல் கல்லாக மாறும். சில பேருக்கு முகப்பரு வரும். ஆக பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே முன்னாடி வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸில் ஏதாவது ஒன்று எல்லா பெண்களுக்குமே கண்டிப்பாக இருக்கும். அதில் தொல்லை தரக்கூடியதுங்கிற விஷயங்களை பார்த்துட்டு நம்ம அவங்கள அனுசரித்து நடக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஆணுக்கு நிகர் பெண்கள் ஏற்றுக்கொள்வோம்னாலும் இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு மிகுந்த அனுசரணையாகவும் இந்த மாதிரி தொல்லைகள் இருப்பதனால அவங்களை அதிகபட்ச கவனிப்பு, அதாவது கவனிப்புங்கிறது இரக்கத்துக்காக இல்லை. பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா எங்களை இரக்க நோக்கத்தோடு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இரக்கம்னு இல்லை, அவங்களுக்கு தேவை கண்டிப்பாக வந்து 3 வேளை எப்படி சாப்பாடு தேவையோ, இரவு வந்து ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூக்கம் எப்படி தேவையோ, அது மாதிரி இந்த மாதவிலக்கு நேரத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு, அனுசரணை, மனநிலை மாற்றத்திலிருந்து மாடு வருவதற்கு அவங்களோட அன்பாக பேசுகிறது, பழகுறது, இது எல்லாமே தேவை. கண்டிப்பாக கணவனாக இருந்தாலும் சரி, அம்மா, அக்கா, மாமியார், கூட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இதை கேட்டு ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி நடங்க. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள்.